அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் போற்ற ஒளிவடிவாக விளங்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். இவ்வுலகத்தில் மனித பிறப்பை பெற்றுக்கொண்டவர்கள் இப்பிறப்பினால் அடையத்தக்க ஆன்மலாபத்தை காலம் உள்ளபோது அறிந்து அடைய வேண்டும். ஆன்மலாபம் என்பது எவ்வித ஆதாரம் இல்லாத ஏழைகள் பசியை போக்கித்தான் பெற வேண்டும். இது சற்குரு வாக்கு, அருட்பெருஞ்சோதி இறைவனின் வாக்கு. நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணினாலே எல்லாம் செயல்கூடும். சற்குரு முறையீடு என்ற தலைப்பில் நான்காவது பாடலில் தேகமுறு பூத நிலை சிறு தரம் சிறிதும் அறியேன், சித்தாந்த நிலை அறியேன், சித்தி நிலை அறியேன், யோகமுறு நிலை சிறிதும் உணர்ந்தறியேன் சிறியேன், உலக நடையிடை கிடந்தே உழைப்பாரில் கடையேன், ஆகமுறு திருநீற்றின் ஒளிவிலங்கே அசைந்த அம்பலத்தை ஆடுகின்ற அடியை அறிவேனோ, ஏக அனுபவம் அறியேன், இங்கனம் நான் புகுவேன், யார் குறைப்பேன், என்ன செய்வேன், ஏதும் அறிந்திலேனே என இப்பாடலை பதிவு செய்கின்றார்கள். பெருமான் முதல் பாடலில் மருந்து, மணி, மந்திரம், மதி, விதி, வாழ்க்கை, அறம், திருந்துதல், திருவருளின் செயல், மனமடங்கும் திறம், மணிமன்றம் அடையும் வழி கூறினார். இரண்டாவது பாடலில் நான் எனது கற்கும் முறை, நெடும் காமக்கடலை நீந்தும் வகை கூறினார். நான்காவது பாடலில் ஆகமுறு துருநீட்டின் ஒளிவிளங்க அசைந்த அம்பலத்தில் ஆடுகின்ற அடியை அறிவேனோ என்கின்றார். தாள், மானடி, அடி இவையெல்லாம் வெளிச்சத்தை குறிக்கும். உதாரணம் சற்குரு எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளையை ஏத்து. இதனை 1885 முதற் பதிப்பு பொன்னேரி சுந்தரம் பிள்ளையா பதிப்பில் உள்ளது. கடவுளார் கற்றதனால் ஆயபயன் என்கொள் வாளறிவன் நற்றால் தொழாலை நின்றார்.
அதாவது அடிச்சுவடு என்பது பாதத்தில் உறையும் வெப்பம் அடிச்சுவடு என்பார்கள். ஆகமுறு அறிவுடன் கூடிய திரு என்றும் அழியாத நீரு உள்ள ஒளி உள்ளது. இதனை பெருமான் அகவலிலே இரத்தம் அனைத்தும் உருகிட சுக்கிலம் உறந்திடை பந்தித்து ஒரு திரள் ஆயிட என்பார். இந்த மணி ஒளி வீசும். சுப்பிரமணி உரைநடை பகுதியில் 445ஆம் பக்கம் இந்த ஒளியை எப்படி சேர்ப்பது சென்ற பதிவில் பதிவாகி உள்ளது. பிரகாசம் ஞானசபை. பிரகாசத்தில் இருக்கும் பிரகாசம் இறைவன். அந்த பிரகாசத்தின் உள்ளொளி அசைவே நடனம். அம்பலம் புருவமத்தி. ஆடுகின்ற ஆடுவது நடனம். சப்தம் முதலில் அந்த உணர்வு புருவமத்தியில் வரணும். சர்க்குரு வானத்தின் மீது புருவமத்தியில் மயிலாட கண்டேன் சிலிர்ப்பு உணர்வு ஏற்படும். மயில் அந்த சிலிர்ப்பு, குயில் சப்தம் ஆச்சுதடி என்பார். அதாவது வானத்தின் மீது மயிலாட கண்டேன், மயில் குயில் ஆச்சுதடி என்பார். இதனை அகவலில் 600வது வரியில் நாதமும் பிரம்மமும் நாத அண்டங்களும் ஆதாரம் வகுத்த அருட்பெருஞ்சோதி எனவும், அகவல் வரி 1056இல் அறிபவையெல்லாம் அறிவித்து என்னுள்ளே பிரிவர விளங்கும் பெரிய சர்க்குருவே என்பார். பலகாலம் ஜீவகாருண்யம் செய்ய செய்ய மன நிகழ்ச்சி உண்டாகி தினசரி ஒழுக அது ஒழுக்கமாகி 4 இடம். அகவலிலே 172வது வரியில் சகமுதல் புறப்புறம் தங்கிய அகப்புறம் அகப்புறம் முற்றுமாம் அருட்பெருஞ்சோதி என்பார். சகமுதல் புறப்புறம் இந்திரியம், தங்கிய அகப்புறம் ஜீவன் அகம் ஆன்மா, புறம் கரணமாகிய மனம், அகப்புறம் முற்றுமாம் ஜீவனிலும் ஆன்மாவிலும் தங்கிய அனுபவம் என்பார். அப்படி மனம் அறம் செய்து ஆன்மாவாகிய புருவ மத்தியில் அனுபவம் உண்டானால் கேட்பவையெல்லாம், அதாவது நாதம் தசநாதம் கேட்பது வேட்கையின் நம் ஆர்வத்தோடு விருப்பத்தோடு செய்த ஜீவகாருண்யத்தினால் நம் மலம் நீங்கும். விமலம் மலமற்ற சர்க்குரு நமக்கு அருள் புரிவார். இந்த நாதம் பரநாத அனுபவம் உண்டானால் அடி ஒளியை அறியலாம். இதனை 3448ஆம் பாடலில் திருக்கதவும் திறவாயோ புருவமத்தி திறக்கணும்னா உயிர்கருணையால் திரைகளெல்லாம் தவிர்த்து, அதாவது 7 திரை 7 வண்ணம் 7 தீய குணம் விலக திரு என்றும் அழியாத அருளாம் இறைவனின் தயவால் புருவமத்தியில் பெருஞ்சோதி காண்போம். இதனை அகவல் வரி 1058இல் 1060 காண்பவையெல்லாம் பெருஞ்சோதி பொன்னொழி காட்டுவித்து எனக்கே மாண்பதம் மரணமிலா பெருவாழ்வு அளித்து வயங்கும் என்றும் நிலைத்த சாகாவரத்தை தந்த குருவே என்பார் பெருமான். இது யாவும் தயவினால் உண்டாகும் தயா அனுபவம். இந்த ஏக அனுபவம் பெற வேண்டுமென்றால் தேகமுறு பூதநிலை தரம் சிறிதும் அறியேன். மண், கால், நீர், சுக்கிலப்பை, நெருப்பு, வயிறு அதாவது பசித்தி, காற்று, தொண்டை, ஆகாயம், தலை, இதனுடைய தன்மை அறியணும். ஏதும் அறியவில்லை என்றால் மண்ணில் பிறந்து புதையுண்டு அல்லது எரியுண்டு போக வேண்டியதுதான். அறியணும்னு ஆசை வந்தால் தன்னை அறிய தனக்கு கேடில்லை எனவும் தன்னை எறிந்து இன்பமுற பாதை தெளியணும். நீர் உயிர் கருணை செய்தால் இறைவனின் உபகார சக்தியால் உயிர் பொருள் தங்கி மேலேறும் மேல்நிலை சுக்கிலம் அறிவினுக்கு ஓர் அறிவாகி பிரகாசிக்கும். உயிர் பொருள் கீழே போனால் மரணம் நிகழும். நெருப்பு அடி பசித்தியை இனிய அணைக்க தயவு ஒளி கூடும். நடு ஆன்ம சிற்றன் ஒளி பிரகாசிக்கும். இது அருள் ஒளி. முடி தயவு ஒளியுடன் அருள் ஒளி கூடும். காற்று உன்னுடைய ஜீவகாருண்ய செயலால் ஆகாயம் சிற்சபை விளங்கும். ஆடுவதை உணரலாம். வேதம் தோத்திரம் செய்வது. அறம் அன்பின் அடிப்படையில் எழுதுவது. சித்தாந்தம் அறிவின் அடிப்படையில் எழுவது. அறம் அறிவின் அடிப்படையில் எழுதுவது. சித்தாந்தம் என்பது அன்புடையோர் அறிவு மிகுதிப்பாட்டால் இறைவனின் பெருமைகளையும் உயிர்களின் சிறுமைகளையும் உலக இயல்புகளையும் திருவருள் வலிமையால் ஒக்க ஆய்ந்து மக்களை கடதேற்ற அருளி செய்தது. இந்த அறிவுக்கு அஷ்டமா சித்தி என்பார். வள்ளல் பெருமான் கூறும் சுத்த சித்தாந்தம் என்றும் அருங்கி விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே வழிபாடாக்கி பாடுபட ஆடூறு சித்திகள் 64 கோடி, அதாவது 448 கோடி ஆற்றல். கூட்டூறு சித்தி கோடுபல் கோடி, அறிவுறு சித்திகள் அனந்த கோடி தரவல்லது. மேற்படி ஜீவகாருண்ய தயவொளி சுத்த சித்தாந்த நிலை தூய அறிவுடையோர் செயலனைத்தையும் அருளொளியால் காண்க என்பார் அருள்விளக்கமாலையில். அருள் விளங்கிய ஜீவர்களுக்கெல்லாம் ஜீவகாருண்ய ஒழுக்கமே கடவுள் வழிபாடு என உறுதிப்படுத்தி கூறுகிறார். யோகமுறு நிலை சிறிதும் உணர்ந்தறியேன் சிறியேன். சரியை புற வழிபாடு, கிரியை அக வழிபாடு. யோகம் புற வழிபாட்டில் அகத்தில் கூடணும். ஞானம் அகத்தில் கூடிய பிறகு அறிவின் தெளிவு ஆன்மாவில். முன்பு விதித்தன செய்தல் இமயம், விளக்கின ஒழித்தல் நியமம். தவத்தில் பல மணி நேரம் அமர்ந்து தவம் செய்வது ஆசனம், மூச்சை நிலைநிறுத்தி மனது இயக்கத்தை கட்டுப்படுத்துவது பிராணாயாமம். இது முதல் நிலை, ஆயத்த நிலை எனவும், அறிவு கருவியை உள்முகமாக செலுத்தி சுவை, ஒளி, உரு, ஓசை, நாற்றம் இவ்வைந்தின் வகை தெரிவான்கட்கே உலகு என்பார் கடவுள். மகரிஷி கள்ளப்புலனைந்தும் காளா மணிவேலுக்கே என்பார். இதை இந்திரிய ஒழுக்கம் 21இல் 5இல் கூறுகிறார். இது பிரத்யாகாரம், தியானம், மந்திர உச்சாடனம், தாரணை. கொக்கு மீன் வரும் வரை ஆடாமல் அசையாமல் காத்திருக்கும். அதுபோல ஆக்ஞா சக்கரம் வரும் வரை அப்படியே இருப்பது தியானத்தில். சமாதி, ஆமை முட்டை கரையில் விட்டுவிட்டு கடலில் சென்று நினைவு முட்டை மீது இருப்பதால் முட்டை புரிந்து குஞ்சாக வெளியேறும். நினைவு இறைவன் அடையும் வரை மாற்றாது இருப்பது இது அஷ்டாங்க யோகம். இதன் ஆற்றல் 8 நிலை, அஷ்டமா சித்து என்பார்கள். இவர்கள் கூறும் யோகம் ஜிவகாருண்ய ஒழுக்கம். ஜபம் பண்ணினாலும் மனம் வேலை செய்யும், தவம் பண்ணினாலும் மனம் வேலை செய்யும், விரதம் இருந்தாலும் மனம் வேலை செய்யும், யோகம் சரியாக செய்யவில்லை என்றாலும் மனம் வேலை செய்யும், ஞானம் தெளிவுல தெளிவு இல்லைனாலும் மனம் வேலை செய்யும். அப்போ ஜிவகாருண்யம் பசியோடு உயிர் போகிற நிலையில் பசியால் துடிப்போனுக்கு நீ வழங்கும்போது அதை அவன் சாப்பிடும்போது ஈத்துவுக்கும் இன்பம் அடைய கல்லாய மனம் கரையும். தயவினால் தயவுடன் மனம் வேலை செய்யும். உலக நடை கிடந்தே உழைப்பாரில் கடையேன் ஓவுறாது உழல் ஈ என பலகால் ஓடி ஓடியே தேடரும் தொழிறேன் சாவரா வகை உள்ளதே. பயணம் போகிற போது மெய்ப்பொருள் வேண்டாமா, பொய்ப்பொருளை கொண்டு வறியவர்க்கு கொடுத்து ஈதல் இசைவிட வாழ்ந்து ஈத்துவக்கம் இன்பம் பெற்று உயிருக்கு ஊதியம் தேடாமல் உன்னிடம் பொருள் யாவும் இருந்து என்ன பயன்? அதை விடுத்து நீ நாய் பெற்ற தென்னம்பழம் போன்று உழைத்து உழைத்து மாடாய் செல்லும்போது என்ன பயன்? பயன் பெறவில்லை என்றால் நீ கடையரில் கடையேன் என இப்பாடல் முழுவதும் நாம் மேலேற வழிவகை கூறுகிறார் பெருமான். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. உல்லாவிரதம் குலையமலாம் ஓங்கு. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை செய்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாதர் திருவடிகளே அபயம், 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.